வளர்த்துட்டு வளர்த்துட்டு நடு ரோட்டில் கொண்டுட்டு வந்து விட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து பதிவு போடுறாங்க. அவங்கள வந்து தயவு செஞ்சு திட்டாதீங்க. நான் நேற்று வந்து ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், ரெண்டு வந்து எப்படி நடு ரோட்டுக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருந்த ரெண்டு வந்து நடு ரோட்டுக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு, இன்றைக்கி வந்து இந்த பதிவில் மூணுங்க எப்படி நடு ரோட்டுக்கு வந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறேன். வளர்த்துறவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பம் நிலை குலைஞ்சு போகிற அந்த சமயத்தில் இடமாற்றம் வரும்பொழுது கண்டிப்பாக அவங்க வந்து பேலன்ஸ் பண்ண முடியறதில்ல. அவங்க யாருமே வந்து கெட்டவங்களாம் இல்லைங்க. எவ்வளோ வசதி இருந்தால் கூட வளர்த்த மாட்டேன்னு நிற்கிறவங்களுக்கு நடுவில் எடுத்துகிட்டு போய் பத்திரமா அதுங்களை வந்து நல்லா கூப்பிட்டு கூப்பிட்டு மடி மேலே வச்சு சோஃபாவில் உட்கார வச்சு அவங்களுக்கு எல்லாமே செய்கிற அந்த மக்கள் வந்து இந்த உலகத்தை விட்டு போகும்போது அதுங்களை கூட்டிகிட்டு போக முடியறதில்ல. அவங்க வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த டைமில் தான் அதுங்க வந்து நடு ரோட்டுக்கு வந்துடுது. நாங்கள் சேலத்தில் இருக்கும் பொழுது பொன்னமராவதி அந்த ஊரில் இருந்து இங்கே வந்து இருந்தாங்க. அவங்க ஒரு வீ வீடு ஃபேக்ட்ரிலாம் கட்டுற என்ஜினியர் அவர். அந்த அக்கா வந்து உழவர் சந்தைக்கும் வார சந்தைக்கும் வருவாங்க. அவங்க வீட்டில் ஒரு டாக் வச்சுருந்தாங்க. அது நல்லா உயரமாக நல்லா இருந்தது. அது வந்து கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு சந்தைக்கு வருவாங்க. அவங்க வீட்டில் ரெண்டு வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து அந்த காம்பவுண்ட் விட்டே தாண்டாது. ஒன்று வந்து அது அவங்க எங்கே போனாலும் கூடவே வரும். ஒன்று வந்து வரும். அது வந்து வாழைப்பழம் சாப்பிடும். எனக்கு தெரிஞ்சு வந்து நம்ம நாட்டு நாய்ங்க வந்து வாழைப்பழம் ச நான் வளர்த்துன எந்த நாயுமே வாழைப்பழம் சாப்பிட்டது இல்லைங்க. ஒருவேளை நீங்கள் வளர்த்துறது சாப்பிடுதா என்னமோ பாருங்கள். இதெல்லாம் வாழைப்பழம் மூந்து பார்க்கும், நக்கி பார்க்கும், வந்துடும். சாப்பிடவே சாப்பிடாது. அவங்க அவங்க வந்து கூட்டிகிட்டு வரும்பொழுது அது வந்த உடனே வாழைப்பழம் கடையில் நின்றுக்கும். அந்த அண்ணா வந்து சிரிச்சுக்கிட்டே ஒரு வாழைப்பழம் தோல் வரும் உரித்து கீழே வைப்பார் பழத்தை. அது நல்லா ரசித்து சாப்பிடும். அது மட்டும் இல்லை, அது பலாப்பழம் சாப்பிடும் பாருங்கள். ஒவ்வொரு சொலையாக அந்த அக்கா கொடுக்க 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 ஒவ்வொரு சொலையாக அது கிட்டத்தட்ட இருபது சொலை சாப்பிட்ருக்குதுங்க. நான் நானே பார்த்துருக்குறேன். அவங்க வீட்டுக்கு போ அவங்க வந்து அந்த ஊர்லேருந்து பலாப்பழம் கொண்டுட்டு வருவாங்க. அங்கே அங்கெல்லாம் அவங்க வந்து அங்கே கிடைக்குமா என்னமோ தெரில, அங்கேருந்து கொண்டுட்டு வந்துருக்குறாங்க. அது வந்து நல்லா சாப்பிடும். பலாப்பழம் வந்து நல்லா சாப்பிடும். அவங்க வந்து அந்த அக்கா அந்த அக்காவோட வீட்டுக்காரரு, ஒரு பொண்ணு, ஒரு பையன், அவங்க மாமனார் மாமியார். நல்லா பெரிய வீட்டில், சொந்த வீட்டில் மேலே மூணு வீடு வாடகைக்கு விட்டுட்டு கீழே ஒரே வீடு, நல்ல விஸ்தீரணமான நல்ல பெரிய வீட்டில் இருந்தாங்க. சுற்றி இந்த இடம் வந்து நிறையா இருந்தது. அவங்க காம்பவுண்ட் சுவர் போட்டு வந்து ரெண்டு நாய் வளர்த்திட்டு இருந்தாங்க. அந்த அக்கா வந்து அந்த நாய்ங்களை வந்து அவ்வளோ அவங்க வந்து வாரம் ஒரு கிலோ கருவாடு, வார சந்தைக்கு வந்து அவங்க ஒரு கிலோ கருவாடு வாங்குவாங்க. நான் கால் கிலோ வாங்குவேன். நான் பூனை தான் வளர்த்திட்டு இருந்தேன். நான் ஒரு நாய் வளர்த்தனேன்னு சொன்னேன். அல்சேஷன் நாய் வந்து அது வந்து லாரியில் வச்சு ஒருத்தன் தேய்ச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு பதிவில் நான் சொல்லியிருந்தேன். பூனைக்காக மட்டும் கருவாடு வாங்குறதுக்கு நான் வார சந்தைக்கு போவேன். உழவர் சந்தை வந்து சாயங்காலத்தில் வந்து அந்த அக்கா வருவாங்க. நிறையா காய் வாங்குவாங்க. அவங்க கூட வர்றது கேரட் சாப்பிடும், பலாப்பழம் சாப்பிடும், கத்திரிக்காய் கொஞ்சோண்டு சாப்பிடும். அது என்னென்னவோ திங்கும்.
அவங்க கூட்டிகிட்டு தான் வருவாங்க. அது வந்து ரொம்ப பாதுகாப்பு அவங்களுக்கு. அவங்க ரெண்டு பேரும் அவங்க அந்த அக்கா வந்து காயெல்லாம் வாங்கிக்கிட்டு கேட்டை விட்டு வெளியில் வரும்போது அந்த அண்ணா வண்டியில் வருவார். வண்டியில் ரெண்டு பேர் மெதுவாக போவாங்க. அது கூடவே அப்படியே ஸ்டைலாக நடந்துக்கிட்டு போகும். அவங்க வீட்டில் இன்னொன்று இருந்துச்சு, அது கேட்டு விட்டே வெளியில் வராது. அவங்க வீட்டுக்கு நான் நிறையா தடவை போயிருக்கிறேன். அந்த அண்ணாவோட அம்மா, அந்த அந்த அம்மாலாம் வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்த அற்புதமாக இருந்த ரெண்டு நாய்ங்க, ரெண்டு பிள்ளைங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரு ரெண்டு பெரிய மனிதர்கள் இருந்த அற்புதமான குடும்பம். அந்த குடும்பத்தில் அந்த அக்கா வந்து காய்ச்சல் வந்து ரெண்டு நாள் தாங்க படுத்தாங்க. மூளை காய்ச்சல்னு சொல்லிட்டு டாக்டருங்க சொல்லிட்டாங்க. ஐசியூ யூனிட் கொண்டுட்டு போய் ஒரு கொஞ்சம் தான், ஒரு ஒரு மூணு மணி நேரம் அவ்வளோதான் இருக்கும் என் பாடி தான். அதுக்கப்புறம் அது எப்படின்னு தெரில, ரொம்ப சின்ன வயசு அந்த அக்காவுக்கு, முப்பத்தி ரெண்டு வயசு அவ்வளோதான் இருக்கும். அவ்வளோதான் அப்போ சொன்னாங்க. இறந்துட்டாங்க. அந்த அக்கா தான் அதுங்களை வளர்த்துனாங்க, எல்லாமே பண்ணினாங்க. அந்த அண்ணாவுக்கு முப்பத்தெட்டு வயசு அவ்வளோதான். அவங்க வாழ்க்கையே அப்படியே சூறாவளி புயல் அடிச்சிருச்சு. அப்புறம் வந்து இங்கேயே தான் அடக்கம் பண்ணாங்க. அவங்க ஊருக்கெல்லாம் கொண்டுட்டு போகல, இங்கேயே அடக்கம் பண்ணிட்டாங்க. எல்லா சடங்கு சம்பிரதாயமும் அவங்க வந்து இங்கேயே பண்ணாங்க. அவங்க சொந்தக்காரங்களாம் வந்து பொன்னமராவதியிலேருந்து இங்கே வந்திருந்தாங்க. அது அவங்க சொந்த வீடு தான், நல்லா இருந்தாங்க. அங்கேருந்து வந்து ஒரு பொண்ணு வந்து வீட்டு வேலை செஞ்சிட்டு இருந்தது. அது சின்ன பொண்ணு தான், ஒரு இருபது வயசுக்குள்ளே தான் இருக்கும். எல்லா வீட்டுக்கும் வேலைக்கு போகும், நல்ல பொண்ணாக தான் இருந்தது. வீட்டு அவங்க வந்து அவங்க ஊர் அம்மையாது. அங்கேருந்து அவங்க அம்மா பொண்ணு எல்லாமே வந்து இங்கேருந்து தங்கியிருந்து வீட்டு வேலைக்கு போயிட்டு ரொம்ப ஏழ்மையாக, அவங்க குடிகார புருஷன், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு வா வாடகை கூட கொடுக்க முடியாது, ரொம்ப சின்ன வீடு, தெரு பைப்பில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வரணும், அந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு வந்து அதுக்கப்புறம் அந்த வீடெலாம் அவங்க ஊருங்கிறதுனால வந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அந்த அம்மாவால் வந்து ரெண்டு குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி அந்த நாய்ங்களை பராமரித்து அந்த அண்ணாவை அனுப்பிலாம் ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து பயங்கரமாக நச்சரித்து இந்த பொண்ணு சொன்ன மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்குது, கட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பொண்ணோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாம் தாரமாக இருந்தாலும் வசதியான வாழ்க்கை தானே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்னு சம்மதித்து எல்லாருமே சேர்ந்து தான் கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணாங்க. அது வரைக்கும் நல்லபடியாக போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி அதுக்கப்புறம் இல்லைங்க. அது பயங்கர ரவுடி பொண்ணாக மாறிடுச்சு. அந்த குழந்தைங்கள பார்க்கல. குழந்தைங்கன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்களாம் இல்லை, பெருசு தான். ஸ்கூலுக்கு நல்லா சைக்கிள் ஓட்டி, அப்பயே சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்குங்க, குடி சைக்கிள் ஓட்டிகிட்டு தான் அந்த அக்கா அந்த அண்ணன் வராத அன்றைக்கெல்லாம் பை வந்து பெரிய ஒயர் பேக்கில் காய் வாங்குவாங்க. அதில் வந்து வந்து வச்சிட்டு கொண்டுட்டு வருங்க. ரொம்ப ரொம்ப பேடாக நடந்துக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த நாய்ங்கெல்லாம் அந்த நாய்ங்களுக்கும் அது பிடிக்கல, அதுக்கும் அந்த நாய்ங்களை பிடிக்கல. சும்மா கரிச்சு கொட்டிக்கிட்டு அது வந்த மூணே மாதத்தில் அந்த அம்மாவும் அந்த அப் ஐயாவும் கிளம்பிட்டாங்க. எங்கள் மக வீட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட வந்து சொல்லி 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 அவங்களால சமாளிக்கவே முடியல. அது மீறினா எதுக்க ஆரம்பிச்சிருச்சு, அப்புறம் அழுவ ஆரம்பிச்சிருச்சு, அப்புறம் கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து அவங்க வந்து ஒன்றுமே பண்ண முடியல. அவங்க போனதுக்கப்புறம் அதனுடைய ராஜாங்கெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த நாய்ங்களை வெளியில் அனுப்பணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாய் வந்துங்க கேட் விட்டே வெளியே வராது, ரெண்டையும் கொண்டுட்டு போய் எங்கேயோ விட்டுட்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த இன்னொன்று வந்து அந்த அக்கா கூட கோயிலுக்கு மார்க்கெட்டுக்கு எல்லா இடத்துக்கும் வந்து வந்து பழக்கங்கிறதுனால அது வீட்டுக்கு வந்துருச்சு. அந்த இன்னொன்று வந்து வரலிங்க.
அது வந்து அவங்க மேலே வீட்டில் குடியிருந்த ஒருத்தர் சொன்னது தான். அவங்க தம்பியை கூட்டிகிட்டு வர சொல்லி அந்த பொண்ணோட அம்மாவும் அவங்க தம்பியும் கூட்டிகிட்டு போனாங்க, சங்கிலி கட்டி கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்துருச்சு, சங்கிலியோடையே வந்துருச்சு. அப்புறம் அந்த ஐயாவும் அந்த அம்மாவும் இருந்திருந்தாங்கன்னா சில தவறுகள் நடந்திருக்காது. அவங்க வந்து இந்த பொண்ணுகிட்ட கோவிச்சிக்கிட்டு அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியில் போகவும் இந்த பொண்ணோட ராஜாங்கத்தில் அப்புறம் இது எங்கே கொண்டு போய் விட்டுட்டு வந்தாலும் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மலை இருக்குதுங்க, அந்த மலையில் கொண்டுட்டு போய் கட்டி வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொன்னதாக அந்த மேல் வீட்டுக்காரர் சொன்னார். அது கொண்டுட்டு போய் அங்கே கட்டி வச்சுட்டு வந்தான்னு சொன்னாங்க. அது எங்கே விட்டாலும் வந்துடுது, திருப்பி திருப்பி கொண்டு போய் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்க, அது எங்கே விட்டாலும் வீடு கண்டுபிடிச்சி வந்துடுதுன்னு சொல்லிட்டு அதை கொண்டுட்டு போய் மலையில் கட்டி வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா வாழ்ந்ததுங்க. அதுங்களுக்கு வந்து சாப்பாடோ மற்றதோ அதுங்க சோபாவில் தான் படுக்கும், அதுங்களுக்குன்னு பெட்டு இருந்தது. எப்படியெல்லாம் வாழ்ந்தது. அந்த அக்கா இருக்கும் போது வந்து அந்த குடும்பம் அப்படி இருந்தது. அது வந்து சூப்பர் குடும்பம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது. அவங்க அந்த அம்மாவும் அந்த அக்காவும் அவ்வளோ நல்லா சாப்பாடு செய்வாங்க. அவங்க வீட்டில் நிறையா நாள் நான் சாப்பிட்ருக்குறேன். அவங்க ஊர் சாப்பாடு அவங்க ஊர் சாப்பாடு வந்து நம்ம சேலம் மாதிரி இருக்காது, அது வேறு மாதிரி இருக்கும். பொன்னமராவதிங்கிறது தூத்துக்குடி மாவட்டமாக ஏதோ, அவங்க கொஞ்சம் தமிழே கொஞ்சம் இழுத்து இழுத்து தான் பேசுவாங்க. அவங்க ஊர் சமையல் அது ஒவ்வொரு தடவையும் சொல்லி சொல்லி எங்கள் ஊர் சமையல் சாப்பிடுங்க, எங்கள் ஊர் சமையல் சாப்பிடுங்கன்னு அந்த அக்கா ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவ்வளோ அவ்வளோ நல்லா இருந்தவங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் அந்த அண்ணாவும் எப்பவும் க்ளீன் சேவில் இருப்பார். அந்த அண்ணா வந்து எப்போ பார்த்தாலுமே தினம். ஆனால் அந்த அக்கா போனதுக்கு அப்புறம்லாம் அவர் ஒரு மாதிரி ஆகிட்டார், ரொம்ப இளைச்சி போயிட்டார், ஒரு மாதிரி சேவ் பண்ண மாட்டார், தாடியோடையே எப்பயும் இருந்துக்கிட்டு ஒரு மாதிரியாக இருந்தார். அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் கூட அவர் அப்படியே தான் இருந்தார். அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரே வருஷத்து அந்த பொண்ணு வந்து அந்த அக்காவோட பொண்ணு வந்து அதுக்கிட்டலாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இது ரவுடின்னா அது பெரிய ரவுடியாக நிற்கும். செய்யுன்னா செய்ய, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில் போ, ஒரே நிமிஷம் கூட இது என் வீடு எங்கள் அம்மா வீடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அராஜகம் பண்ணும், பயங்கரமாக டார்ச்சர் பண்ணும் அந்த பொண்ணை. அதுக்கிட்டலாம் சமாளிக்க முடியல. ஆனால் அந்த பையன் அந்த பொண்ணை விட பெரியவன் தான். அந்த பையன் அவங்க சித்தி சொன்ன மாதிரியே தான் கேட்பான், எது சொன்னாலும் தலையாட்டிக்கிட்டு அப்படியே தான் இருப்பான். ஆனால் அந்த பொண்ணுக்கிட்டலாம் வேலைக்கே ஆகலை. அந்த பொண்ணு அப்பயே ரொம்ப ரொம்ப ரவுடி பொண்ணாக தான் இருந்தது. அது பரவாயில்லைங்க, அந்த அந்த சித்திக்கிட்ட அப்படி இருந்தது தான் பரவாயில்ல. கொஞ்ச நாள் அப்புறம் அவங்க பெரியவங்க போனதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் வந்து அந்த பொண்ணு சித்தி கூடவே இருந்தது. அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊர் கூர்க்கா பையனையே கூட்டிக்கிட்டு அந்த பொண்ணு ஒரு நூற்றி இருபது பவுன் நகை, கொஞ்சம் வெள்ளி ஜாமான், ஒரு அஞ்சு லட்ச ரூபா சில்லற, அஞ்சு லட்சத்தி கொஞ்சம் சில்லற பணம் எடுத்துக்கிட்டு அது ஒரு கூர்க்கா பையனை கூட்டிகிட்டு ஓடி போயிடுச்சு. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த போலீஸ் வந்து புத்திசாலித்தனமாக செயல்பட்டு கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. எப்படின்னா விட்டுட்டாங்க, எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லி அந்த பொண்ணோட அம்மா வந்து எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கும். இந்த பெரியவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போகலன்னா அந்த தப்பெல்லாம் நடந்திருக்காது. இவங்க போனதுனால தான் அந்த நாய்ங்களும் போயிடுச்சு, அந்த கூர்க்கா பையனை வந்து கூட்டிகிட்டு ஓடி போயிட்டான். கண்டிப்பாக அந்த அம்மா இல்லாமல் அதுங்க இந்த தப்பு நடந்திருக்காது, அவங்களே வர வச்சு அவங்க பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து கொஞ்சம் மப்டியில் வந்து அந்த அந்த அம்மாவை சுற்ற ஆரம்பித்தாங்க. அந்த அம்மா அப்புறம் அழுவும், இப்படி பண்ணி இப்படி போயிட்டா, எங்களுக்கு தெரியாத போயிடுச்சு, என்ன நடந்துச்சோ, அவன் ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போலீஸை வந்து ஏமாந்த மாதிரி போலீஸ் வந்து இருந்தாங்க.
கொஞ்சம் கண்ணி வச்சு காத்திருந்தாங்க. அவங்க நினச்ச மாதிரியே அந்த கூர்க்கா பையனும் அந்த பொண்ணும் அந்த வீட்டுக்கு வரும்போது அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு நூற்றி இருபது பவுனில் எவ்வளோ மிச்சம் தேறினதெல்லாம் பிடிச்சிட்டாங்க. எங்கெங்கே விற்றாங்க, என்னென்ன பண்ணாங்க எல்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க. அந்த அண்ணான்னா அந்த அண்ணாலாம் வேணாங்க, அதெல்லாம் கண்ணுலேயே பார்க்க முடியல. அந்த அக்கா செத்துட்டாங்க. செத்து போகிறவங்க வந்து செத்து போயிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க நிலமை வந்து ராஜன் ஒரு பிரதர் கூட சொல்லியிருந்தார், அவங்க ஒய்ஃப் செத்துட்டதா. துன்பம் கொடுப்பவர்களில் நான் மரண துன்பம் கொடுக்கும் காலதேவனாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு ஸ்ரீகிருஷ்ணர். ஏன் அப்படி சொன்னார்னு இப்போ தான் அவர் எவ்வளோ கொடூரமானவர்னு நான் கொடூரமானவனா நான் இருக்க போகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோ கஷ்டம் அந்த மரண துன்பம் மட்டும்தான். எது இழந்தாலும் திருப்பி எடுத்துடலாம். அந்த அண்ணா வந்து அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப அந்த அந்த ஐயாவும் அந்த அம்மா வந்ததுக்கப்புறம்லாம் ரொம்ப பெணாத்த ஆரம்பிச்சிட்டாரு. நான் கல்யாணம் கேட்டேனா இவ்வளோ பாதிப்பு, பயங்கரமான கேவலமாக போயிடுச்சு. கம்முன்னு அமைதியாக அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு வாழ்ந்துருக்கலாம். அந்த நாய்ங்க ரெண்டும் என்ன சித்திரவதை அனுபவிச்சதோ, எங்கே கொண்டுட்டு போய் கட்டி வச்சுட்டு வந்துட்டேன் மழைக்காட்டில் அப்படின்னு சொன்னால் அது வந்து கட்டி வச்சுட்டு தான் வந்தான். நான் விட்டுட்டு வந்திருந்தா கூட அது எங்கேயாவது இது பண்ணியிருக்கோம். ஆனால் அது எங்கே விட்டாலும் வர்ற அளவுக்கு அதுக்கு ரொம்ப புத்திசாலியாக இருந்தது. கட்டி வச்சுட்டு வந்தால் அது மட்டும் என்னங்க பண்ணும், கொஞ்ச நேரம் கத்தும், ரொம்ப நேரம் கத்தும். அந்த அண்ணா அது சொல்லி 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 பயங்கரமாக ஃபீல் பண்ணுவார். என் வாழ்க்கையே போயிடுச்சு, அவளோடையே போயிடுச்சு, அவளோடையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கூட நாங்கள் ரெண்டு மூணு தடவை போய் அந்த அண்ணாவை பார்த்துட்டு வந்தோம். அப்போல்லாம் அவர் ரொம்ப ரொம்ப சொல்லுவார், போயிடுச்சுங்க எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு, அவள் எல்லாத்தையும் வாரிக்கிட்டு போயிட்டா, அவள் மட்டும் போகல, வாரிக்கிட்டு போயிட்டா, வாரிக்கிட்டு போயிட்டா அப்படின்னே சொல்லுவார். சந்தோஷம், குடும்பம் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுவார். ராஜன், நீங்களும் அவ்வளோதான் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க. எனக்கும் வந்து அந்த அனுபவம் இருக்குது. எங்கள் அப்பா செத்தப்ப நான்லாம் வந்து திருப்பி நான் வாழ்க்கையெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, அந்த அளவுக்கு நானும் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். பயங்கர கஷ்டப்பட்டுருக்கிறேன். மரண துன்பங்கிறது ரொம்ப பெரிய துன்பம். கவலையே படாதீங்க, கொஞ்ச நாள் கழித்து எல்லாமே ஆறி போயிடும், எல்லாமே காலம் வந்து மாற்றிடும். இன்னொரு சம்பவம் வந்து சொல்கிறேங்க. அந்த அதை பற்றி எனக்கு சொன்னாவே ரொம்ப ரொம்ப, ஏன்னா கொஞ்ச நாள் அந்த நாய் நான் பார்த்துக்கிட்டேன். அவங்க வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஞானபீடம் போகிற வழியில் அவங்க வீடு இருந்தது. அந்த அக்கா வந்து கோயிலுக்கு வருவாங்க. அங்கே வந்து முக்கியஸ்தர்கள்லாம் அவங்களும் ஒருத்தராக இருந்தாங்க. அவங்களது சொந்த வீடு தான், நல்லா பெரிய வீடு, காம்பவுண்ட் போட்ட வீடு. அவங்க வீட்டில் ஒரு டாக் இருந்தது. அதை வந்து ரொம்ப ரொம்ப அந்த அக்கா, அந்த அண்ணன், அந்த பையன் மூணு பேரும் அவ்வளோ செல்லமாக வளர்த்துனாங்க. அவ்வளோ செல்லமாக வளர்த்துற ஒன்றே பார்க்க முடியாது. அது என்ன இஷ்டப்படுதோ அதுதான் சாப்பிடும், சோபாவில் தான் படுக்கும். அந்த பெட்டில் வந்து அந்த பெரிய ரெண்டு பெட்டு ஜாயின் பண்ணி போட்டிருப்பாங்க. அந்த அண்ணா அந்த அக்கா அவங்க எல்லாம் ஒரு ஒரே பெட்ரூம், அந்த நாய் அவங்களோட தான் படுக்கும். அந்த மாதிரி இருந்தது. அது அப்படியே நல்லா நல்லா இருந்ததுங்க. அது அது எப்படி வாழ்ந்தது தெரியுமா? அவ்வளோ நல்லா வாழ்ந்தது. அந்த அண்ணன் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் செத்துட்டார். அந்த ஆக்சிடெண்ட்டை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பலை. அது சன் டிவி நியூஸில் இருந்து எல்லா பேப்பர்லேயும் வந்தது. அது ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு. அதெல்லாம் வந்து சொல்ல கூட முடியாது. அது வெந்து போன உடம்பு தான் வந்தது. அப்படியே போஸ்ட்மார்ட்டத்துலேருந்து அப்படியே காட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு தான். அந்த அக்காவால் வந்து அந்த பேலன்ஸ் அதை வந்து இது பண்ண முடியல. அன்றைக்கி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
மயக்கம் போட்டு அவங்க விழுந்துட்டாங்கன்னு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அண்ணா தகனம் ஆயிட்டார். எல்லாமே முடிஞ்சு அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க சொந்த ஊருக்கு அந்த அக்காவை கூப்பிட்டு போயிட்டாங்க. இந்த வீடு வந்து அன்னைக்கு அந்த நாய் விட்டுட்டு போனது தாங்க. அந்த அண்ணா போகும்போது இருந்தது தான். அதுக்கப்புறம் அந்த வீடு சந்தோஷமே போயிடுச்சு. அது மட்டும் இருந்தது. அங்கே முன்னாடி வந்து அந்த கேட்டுக்கு முன்னாடி, அதாவது தார் ரோட்டு தாண்டி கேட்டு, கேட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு மஞ்சள் கலரில் பூ பூக்கும் இல்லைங்களா, அந்த அரளிப்பூ மாதிரி அந்த செடி இருக்கும். அது வந்து உள்ள காம்பவுண்டுக்குள்ளேயும் பாதி வளைஞ்சு போய் பூத்து இருக்கும், வெளியிலையும் இருக்கும். அந்த செடி அடியிலேயே இருந்தது. கொஞ்ச நாள் வந்து அந்த கேட் சும்மா சங்கிலி போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த ச வீடு வந்து ரெண்டு மாதத்துலேயே விலை பேசிட்டாங்க. அவங்க இனிமேல் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவுடைய அண்ணா வந்து அது விலை பேசி சேல்ஸ் பண்ணிட்டு போயிட்டார். வாங்கினவர் வந்து இன்னொருத்தருக்கு வாடகைக்கு விட்டார். அந்த வாடகைக்கு வந்தவங்க ஒரு ரெண்டு வயசு குழந்த, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் அவங்க வந்தாங்க. எனக்கு அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அது அந்த பூஞ்செடி அடியிலேயே தான் இருக்கும். அங்கே வந்து அந்த ஞானபீடத்தில் சமையல் செய்கிற ஒரு அம்மா வந்து எனக்கு தெரியும். அந்த அம்மா கிட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன், எங்கள் வீட்டுக்கு பால் ஊற்றுறவர் தான் அந்த ஞானபீடத்துக்கும் பால் ஊற்றிட்டு இருந்தார். அவர்கிட்ட வந்து தினம் நீங்கள் அரை லிட்டர் பால் மட்டும் அந்த அம்மா கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு, உங்கள் வீட்டில் சாப்பாடு இருந்தால் சாப்பாடு போட்டு அதை பால் ஊற்றிருங்க, இல்லைனா வெறும் பாலே ஊற்றிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு மண்ணில் ஒரு சட்டி சந்தையில் வாங்கிட்டு போய் கொடுத்துருந்தேன். அது அந்த பூஞ்செடி அடியிலேயே வச்சு அவங்க ஊற்றிருந்தாங்க. அது அங்கேயே தாங்க இருந்தது. நான் ஞானபீடம் போகும்போதெல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன். தயிர் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் அங்கே போடுவேன். அதை சாப்பிடும். எந்த சாப்பாடு வேணாலும் அது வந்து மட்டன்லாம் சமைச்சேன் அப்படின்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக போவாங்க. மட்டன் சாப்பிட்டா ஞானபீடத்துக்குள்ளே விடமாட்டாங்க, போகக்கூடாது. போ விடமாட்டாங்கன்னு இல்லை, போகக்கூடாது. ஆனால் அந்த நாய்க்காகவே அங்கே போய் அதுக்கு போட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த அம்மா வீட்டில் இருந்துட்டு நான் வந்துடுவேன். அந்த அம்மாவும் அதை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. கேட் பூட்டி இருந்ததுனால அது வந்து ஒரு ரெண்டு மாதம் அளவில் அந்த பூஞ்செடி அடியிலேயே இருந்தது. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணாலும் அது சந்தோஷமாலாம் இல்லைங்க. அதுக்கு முன்னாடி அந்த இருந்த வாழ்க்கையே வேறு. நாங்கள் எவ்வளோ நல்லா தான் சாப்பாடு கொடுத்தோம். அந்த அம்மாவும் சரி நானும் சரி. அந்த அம்மாவும் வந்து வாரம்னா ஒரு தடவை மட்டன் வச்சு கொடுத்துருவாங்க. நானும் கொண்டு போய் கொண்டு போய் வச்சுக்கிட்டு தான் இருந்தேன். தினம் அரை லிட்டர் பால் கொஞ்சம் சாப்பாடு போட்டு போட்டு கொடுத்துருவாங்க. ஞானபீடத்தில் வந்து அந்த அக்கா அந்த அக்கா அந்த அண்ணன் இருக்கும் போதெல்லாம் ஞானபீடத்துக்கு வரும்போது ரெண்டு பிளேட் வாங்குவாங்க. ஒன்று வந்து அது சாப்பிடும். அப்புறம் அந்த வீட்டுக்கு குடி வந்தாங்க. நான் கூட நினச்சேன், குழந்தை ஒன்று வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே அந்த குழந்தைங்க இருக்கிற போது ஸ்நாக்ஸு, பால், தயிர் அப்படின்னு அதுங்க மீதி பண்ணுறது எப்படி அந்த நாய் வளர்த்துவாங்க அப்படின்னு சொல்லி நான் தப்பாக நினச்சிட்டேன். ஆனால் வந்தது பெசாசுன்னு எனக்கு அப்போ தெரியலைங்க. நான் ஒரு நிமிஷம் சந்தோஷப்பட்டுட்டேன். அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை, அவ்வளோதான். வந்த உடனே அந் அப்புறம் மண் சட்டி எடுத்து போட்டு அவங்க உடச்சிட்டாங்க ஒரு ஒரே வாரத்தில். இங்கே சாப்பாடு கொண்டு வந்து வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது இவங்க வளர்த்தனது தாங்க, அவங்க இறந்துட்டதுனால அந்த அக்கா போயிட்டாங்கன்னு அது எவ்வளோ சொல்லி அந்த பொம்பளை காது கொடுத்து கூட கேட்கல. அப்புறமே அதுக்கிட்ட சண்டையை போட முடியும். அப்புறம் நான் நினச்சேன் ஞானபீடத்தில் கொண்டு போய் விட்டுறலான்னு சொல்லிட்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் சீனிவாச அண்ணான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் கேட்டேன். அவுட்டரில் அதாவது தோட்டம்லாம் இருந்தது, ஞானபீடத்தில் பெரிய தோட்டம்லாம் இருந்தது. வேறு இருக்கிற வீட்டு நாய்ங்க அங்கே வரும், சாப்பாடு தினம் போடுறாங்க இல்லைங்களா, அதனால் அங்கே வரும்.
அதோட இதுவும் இருந்துக்கிட்டுங்கண்ணா அப்படின்னு சொன்னால் அவர் ஒன்றும் பெருசாக இல்லை, கொண்டு வந்து விட்ருங்கம்மா அப்படின்னு சொன்னார். அது கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் அங்கே விடுவோங்க. ஆனால் ரிட்டன் அது அந்த பூஞ்செடிக்கடியிலே தான் வந்துக்கும். அது நான் ஞானபீடத்துக்கு வரும், இருக்கும், எல்லாமே பண்ணோம். ஆனால் அந்த அக்கா அந்த அம்மா சொல்லுவாங்க, அது திருப்பி திருப்பி அங்கேயே வந்துடுது கண்ணு, நைட்டில் வந்து அது அங்கேயே தான் வருது, அவங்களையே தான் தேடும். அந்த அண்ணா வந்து ஒரு புல்லட் வண்டி வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது சொல்கிறதுக்கு. அந்த புல்லட் வண்டி வச்சுருந்தாரு. அந்த புல்லட் சவுண்டு வந்து அந்த வீதியில், அது எல்லாருமே பணக்காரங்க குடியிருக்கிற வீதி தான். அந்த சவுண்டு வந்துச்சுனாவே யார் வந்தாலும் அப்படியே துள்ளி எந்திரிச்சு ஓடும். அப் அப்படியே அந்த வண்டி பின்னாடி போய் பார்க்கும் பாருங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே சிவனேன்னு வந்து படுத்துக்கும். படுத்துக்கிட்டே தாங்க இருந்தது. அந்த ஞானபீடத்துக்குள்ளே அது சங்கிலி போட்டு பெல்ட்டு போட்டு சங்கிலி போட்டு தான் கூட்டிகிட்டு போனோம். அங்கேயே கட்டி வச்சுட்டு வந்திருந்தா கூட பரவாயில்ல. அது நைட்டில் நைட்டில் தான் அந்த பூஞ்செடி அடியில் வந்து படுக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கேட்டுக்கு வெளியில் ரோடு ரோட்டுக்கு பக்கத்தில் தான் அந்த பூஞ்செடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தா அந்த ஆள் வந்து அந்த பூஞ்செடியை வெட்டிட்டார், அடியோடு வெட்டிட்டார். அங்கே வந்து அந்த நாய் படுக்குதுங்கிறதுக்காகவே மண் சட்டி உடச்சி போட்டு அந்த பூஞ்செடி வெட்டிட்டார். அதுக்கப்புறமும் அது அந்த கொஞ்சோண்டு துளுத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த செடிக்கிட்டேயே சுற்றி சுற்றி அந்த வீட்டை சுற்றியே தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு அந்த அக்கா அந்த அம்மா வந்து சொன்னாங்க, ஒரு நாள் நான் போகும்போது, கண்ணு அந்த பட்டாசு து கொளுத்தி அந்த மேலே போட்டாங்க கண்ணு, அது எங்கேயோ ஓடி போயிடுச்சு, ஞானபீடத்திலே கட்டி வச்சுருந்தா கூட இருக்கும், இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. அது வந்து ஞானபீடத்தில் கொஞ்ச நேரம் இருக்கும், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கும், நைட்டில் வரும். அப்புறம் அப்படியே அந்த வீட்டுக்கும் அதுக்கும் அது நான் நினச்சேன் கொஞ்ச நாள் கழித்து அப்படியே சரியாக போயிடும், இவங்க வந்து கொஞ்சம் மிரட்டினாங்க அப்படின்னா அது அப்படியே ஞானபீடத்துக்குள்ளேயே அது சாப்பாடு போட்டால் அங்கேயே இருந்துக்கிட்டு செட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் தப்பு கணக்கு போட்டேன். இதில் என்னுடைய குற்றமும் நிறையா இருக்கிற மாதிரி எனக்கு அப்பப்போ குற்ற உணர்வு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஆள் வந்து சரவடி அந்த பத்து பட்டாசோ இருபது பட்டாசோ இருக்குமா, அது கொளுத்தி அப்படியே தூக்கி போட்டாரு கண்ணு. அது படபடன்னு வெடிச்சோடனே எங்கே ஓடிச்சுன்னே தெரில. நானும் வந்து ஒரு நாள் ஃபுல்லும் தேடினேன், அது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது அந்த வீட்டுக்கும் வரல, ஞானபீடத்துக்கும் வரலைங்க. அது வரவே இல்லை. நல்லா வாழ்ந்தது. அந்த அண்ணா செத்ததுக்கப்புறம் வந்து அதனுடைய வாழ்க்கையும் சேர்ந்து செத்து போச்சு. அந்த அம்மா வந்து எனக்கு நிறையா சப்போர்ட்லாம் அந்த நாய் வளர்த்துறதுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணுமோ அவ்வளோ பண்ணாங்க. என்ன காரணம்னா, கொஞ்சம் எங்கள் காட்டில் இருக்க தே தேங்காய் எண்ணெய், தேங்காய், அந்த அம்மாவுக்கு என் காட்டு பொருள் கடலக்காய், வாழைத்தாறு அது இதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்போ என்ன கொண்டுட்டு போனாலும் அவங்க கொண்டுட்டு போய் அவங்களுக்கு கொடுப்பேன். அதனால் அவங்க வந்து ரொம்ப பாசமாக தான் இருந்தாங்க. நான் சொன்னபடியெல்லாம் அவங்க செஞ்சாங்க. ஸோ சும்மாலாம் சொல்ல முடியாது. நான் ஒரு தப்பு கணக்கு போட்டேன். அது கொஞ்சம் இப்படியும் அப்படியே இருந்துச்சுன்னா கூட கொஞ்ச நாள் கழித்து அவங்க மிரட்ட மிரட்ட அது ஞானபீடத்திலே செட்டில் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் அவங்க பட்டாசை கொளுத்தி மேலே போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கல. அதில் பயந்துக்கிட்டு அது போனதே எங்கே போச்சுன்னே தெரிலிங்க. அந்த அந்த வட்டாரத்தில் அது எங்கே இருந்தாலும் அது வந்துடும். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளேயே அது வாழ்ந்ததுனால அந்த வீட்டை விட்டே பிரியறதுக்கு மனம் இல்லாமல் அது ரொம்ப. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ரோட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க, ரோட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக விசாரித்து பாருங்கள். அவங்க ரோட்டில் விட்டுட்டு ஊரை விட்டு கண்டிப்பாக போயிருக்க மாட்டாங்க. அவங்க அந்த உலகத்தை விட்டுட்டு தான் போயிருப்பாங்க. கூட்டிகிட்டு போக முடியாது இல்லையா? எனக்கு தெரிஞ்சு இந்த அஞ்சு டாகும் வந்து அதுங்க வாழ்ந்த வாழ்க்கையே வேறுங்க. அதுங்க வந்து அப்படி வந்து உலகமே வேறையாக வாழ்ந்தது. திடீர்னு நடு ரோடு அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்துருச்சுங்க. அந்த அதுங்க பழகின மனுஷருங்க இல்லை. இந்த அஞ்சு டாகுங்குமே அவங்க பழகின மனுஷருங்க அடியோடு இல்லை. அதுங்க எங்கே போச்சுங்க, என்ன சாப்பிட்டுச்சுங்க, எப்படி வாழ்ந்துச்சுங்க, எப்படி செத்துச்சுங்க, எதுவுமே தெரியாமல் போயிடுச்சுங்க. அதனால் யாரும் தயவு செஞ்சு ரோட்டில் விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தப்பான வார்த்தையை சொல்லாதீங்க. அவங்களுடைய பேக்ரவுண்டு என்ன அப்படிங்கிறது, ஏன்னா நிறையா டியூப்பில் நான் யூடியூப்பில் நான் பார்க்குறேன், அந்த நாய்ங்க நல்லா தான் இருக்குதுங்க, நல்லா ஹெல்த்தாக வெல்த்தாக தான் இருக்குதுங்க. ஆனால் அது நடு ரோட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்க வளர்த்தனவங்க கண்டிப்பாக செத்துருப்பாங்க. துர்மரணம் அடைஞ்ச சொந்த வீட்லேயே குடியிருந்தாலும் துர்மரணம் அடையும் போது அவங்க வீடை காலி பண்ணிட்டு போகும்போது, வீட்டை விற்கும் போது சமாளிக்க முடியறதில்ல. அவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக அதையும் கூட்டிகிட்டு போயிருப்பா கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நான் நேற்றே சொன்னேன், ராஜஸ்தான்லேருந்து சென்னைக்கு வந்த ஒருத்தர் அவ்வளோ போராடினார் ஒரு நாய்க்காக அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நாய் கிடச்சிருந்து, ஒருவேளை இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்து அப்படின்னா, மேனகா காந்தி தலையிட்டு அந்த நாய் வாங்கி கொடுத்துட்டாங்களான்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கொஞ்சம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பத்திரிகையில் வந்தது. அதுக்கப்புறம் அதை நான் நிறையா தடவை அவர் எவ்வளோ போராடி இருக்கிறாருன்னு நினச்சி நினச்சி பார்ப்பேன். உங்களுக்கு தெரிஞ்சால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் யாரையும் குறை சொல்லாதீங்க. வள நாயை வளர்த்துறவங்க அத்தனை பேருமே பாசத்தோடு தான் வளர்த்துறாங்க. ஆனால் இங்கே எங்கள் ஊரில் ஒரு ஒரு நாய் வந்து சித்திரவதை பண்ணி அந்த அம்மாவே கொன்னுச்சு. அது வந்து நான் அடுத்த அடுத்த பகுதியில் சொல்கிறேங்க. அது எப்படி ஒரு பொம்பளை, அதுவும் வயசான பொம்பளை அப்படி செஞ்சுதுன்னு எனக்கு தெரியல. எல்லாருமே நல்லவங்க தாங்க. சில சமயம் விதி விளையாடும் போது அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியறதில்ல. அவங்க குழந்தைங்களா இருந்தால் விட்டுட்டு வந்துடுவாங்களா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இதை வந்து பஸ்ஸில் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, ட்ரெயினில் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு போக்குவரத்துக்கு நிறையா வந்து இதுங்களும் புரிஞ்சிக்க மாட்டேங்குதுங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்சு நான் வந்து அந்த ஏஐ வீட்டு ரெண்டு நாய்ங்களும் சீனுவும் பானுவும் நான் காப்பாற்றிருக்கலாம். இந்த இதையும் நான் காப்பாற்றிருக்கலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் யாருக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க முடியும்? காலபைரவர்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும்.